Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம செய்யார் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் முன்னிட்டு இன்று வியாழக்கிழமை ஐயப்பன் சிலையை பிரதிஷ்டம் வந்து இன்றைக்கி வந்து செஞ்சாங்க. அந்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஐயப்பன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக பெருவிழா நடக்க இருக்குது. என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை 31/10/2025. கோயிலுடைய லொக்கேஷன் செய்யார் டு வந்தவாசி சாலை, பெரியார் சிலை எதிரில் ராஜமலர் திருமண மண்டபம் அருகில் ஐயப்பன் ஆலயம் அமைந்துள்ளது. புதிதாக கட்டப்பட்டுள்ள ஐயப்பன் ஆலயத்தில் கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு இன்று ஐயப்பன் சிலையை பிரதிஷ்டம் செஞ்சாங்க. எல்லா சிலையும் வந்து இன்றைக்கி பிரதிஷ்டம் பண்ணியிருக்காங்க. நான் ஐயப்பன் சிலையை பிரதிஷ்டம் பண்ணது நான் வீடியோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சாமியே சரணம் ஐயப்பா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பார்க்கறதுக்கு அப்படியே கேரளாவில் இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. பூ டெக்கரேஷன்லாம் கொடுத்து டெக்கரேஷன்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்றது பாருங்கள். சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு தான், இன்றைக்கி வியாழக்கிழமை சாயந்தரம் 5 மணிக்கு ஐயப்பன் சிலையை பிரதிஷ்டம் பண்ணாங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வெள்ளிக்கிழமை 7:30 to 9 மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் பெருவிழா ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் நடைபெற இருக்கு. Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக அனைவரும் வருக, ஐயப்பன் அருள் பெறுக. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அப்படியே எல்லாம் தொட்டுக்கோ, அப்படியே கும்பிட்டுக்கோ, எல்லாம் கும்பிட்டுக்கோ.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சட்டை கேட்டு உள்ள இருந்தா பவுனு ஏதாவது இருந்தா உள்ள வச்சு மறுபடியும் உள்ள
இங்கே இருந்து அதை எடுத்துக்கிட்டே போகிறேன் நான் மாலையில். நான் மாலையில் எடுத்துக்கலாமா? அது ஒரு மாலை.
எல்லாரும் வெளில கிளம்பு, எல்லாரும் வெளில கிளம்பு, வா. எல்லாரும் வெளில போ. வாங்க, வாங்க, வாங்க.
கொஞ்ச நேரம் நின்னுட்டுங்க. இந்த பக்கம் சாமி இருக்கு.
சாகரம் விபும் பார்வதி இருதே ஆனந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம்.
இன்னும் வைக்கலண்ணா, இன்னும்
ஆ, அப்படியே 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 அப்படியே.
சுவாமியே.
அவ்வளோதான். யாருங்க ஆயிடுச்சு? இப்ப பாருங்க.
அன்பு ஓகேவா?
ஆ, ஓகே.
அப்பா, எல்லாம் சரியா இருக்கா? எல்லாம் ஓகேவா? நேரா இருக்குதா? எல்லாரும் திருப்தியா? ஆ? எல்லாரும் கை தட்டுங்க.
விளக்கு விடு, விளக்கு விடு, விளக்கு விடு.
கை தட்டு, கை தட்டு.
தொடச்சி சிமெண்ட் போட்டு டக்குனு வா, மொத்தம் சிலையில அரிசி சாப்பிட்டு நீ மேலே போ.
வாங்க.
நான் மட்டும்
எனக்கு வேணாம், நான் மட்டும் தனி வந்து.
போட்டா டக்குன்னு வீடியோ போடுங்க. வீடியோ போயிட்டு போட்டோ கூட அந்த ரவுண்டில்.
வாங்க வாங்க, முடிச்சடா. வா வா.
ரைட்பா.
ஈஸ்வரனே, ஈஸ்வரியே, ஈஸ்வரியே.